குடிக்க பணம் இல்லை, கண்ணை உறுத்திய நகைகள், மூதாட்டிக்கு நிகழ்ந்த சோகம், சிக்கியது எப்படி, விலகிய மர்மம். குடித்தே ஆக வேண்டும், ஆனால் கையில் பணம் இல்லை. என்ன செய்வது என தெரியாமல் இருந்த இளைஞர் பக்கத்து வீட்டு மூதாட்டியை பார்த்தவுடன் செய்த காரியம்தான் தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. என்ன நடந்தது மூதாட்டிக்கு, யார் இந்த இளைஞர், இது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பசுபதி என்ற இளைஞர் வேலைக்கு போகாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் திருட்டு வேலைகளை பார்த்து குடிக்கவும் தனது அன்றாட வேலைகளை செய்தும் வந்திருக்கிறார். நத்தம்பேடு செட்டிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சந்திரா என்ற 60 வயது மூதாட்டி தனது சிறிய வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் மூதாட்டியின் வீட்டின் அருகே வெல்டிங் வேலை பார்த்து வந்த பசுபதி என்ற இளைஞரும் வசித்து வந்திருக்கிறார். வேலைக்கு ஒரு நாள் செல்வது, பின்னர் செல்லாமல் இருப்பது, கிடைக்கும் பணத்தில் சரக்கு அடித்துவிட்டு மட்டையாவது போன்ற வில்லங்கத்தனமான வேலைகளையும் பார்த்து வந்திருக்கிறார். இதனிடையே பக்கத்து வீட்டு மூதாட்டி கழுத்தில் அணிந்திருந்த நகை அந்த இளைஞர் பசுபதிக்கு உறுத்தியிருக்கிறது. எப்படியாவது இந்த நகையை அபேஸ் செய்துவிட வேண்டும் என நினைத்த இளைஞர் அதற்கும் திட்டம் தீட்டியிருக்கிறார். கடந்த 7ஆம் தேதி இரவு 11 மணியளவில் வீட்டில் மூதாட்டி உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது வீட்டின் பின்புறம் சென்று மூதாட்டியின் வீட்டுக்குள் பசுபதி தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியின் முகத்தில் தலையணை வைத்து அழுத்தி சம்பவம் செய்துவிட்டு கழுத்தில் இருந்த சங்கிலி, மூக்குத்தி உள்ளிட்ட 2.5 சவரன் நகைகளை திருடி கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் நகைகளை எடுத்துக்கொண்டு அடகு வைத்து அதில் கிடைத்த பணத்தை வைத்து தனது நண்பர்களுடன் கூத்தும் கும்மாளுமாய் இருந்திருக்கிறார் பசுபதி. இது மட்டுமின்றி மூதாட்டிக்கு என்ன நடந்தது என்பது கூட தெரியாத அளவுக்கு ஊருக்குள் சுற்றி வந்துள்ளார் பசுபதி. மூதாட்டி உயிரிழந்து 3 நாட்கள் ஆன நிலையில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் யாருக்கும் தெரியவில்லை மூதாட்டி சந்திரா உயிரிழந்து போனது. பின்னர் வழக்கமாக நாள்தோறும் செல்போனில் பேசும் தாய் ஏன் கடந்த 3 நாட்களாக போன் எடுக்கவில்லை என கூறி மகள் தீபலட்சுமி அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் தொடர்பு கொண்டு விவரத்தை எடுத்து கூறி பார்க்க சொல்லியுள்ளார். அப்போது இரத்த வெள்ளத்தில் இறந்த நிலையில் துர்நாற்றத்துடன் கிடந்த மூதாட்டியை பார்த்த அக்கம் பக்கத்தினர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் நிகழ்விடத்திற்கு வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக மாவட்ட SP நேரில் ஆய்வு செய்து சம்பவம் செய்தவரை உடனடியாக கைது செய்ய கோரி உத்தரவிட்டார். மேலும் தனது தாயின் கழுத்தில் இருந்த நகைகள் அனைத்தும் காணவில்லை என மகள் தீபலட்சுமி போலீசாரிடம் தெரிவித்தார். இதனையடுத்து காவல்துறையினருக்கு சந்தேகம் அதிகரிக்கவே நகைக்காக மூதாட்டியை சம்பவம் செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து விசாரணையை துரிதப்படுத்திய போலீசார் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் விசாரணையை முடுக்கிவிட்டனர். பின்னர் மூதாட்டியின் வீட்டின் அருகில் வசித்து வந்த இளைஞர் பசுபதியிடமும் போலீசார் விசாரித்தனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகத்தின் பேரில் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை செய்தனர். அப்போது நகைக்காக மூதாட்டியை தலையணையை முகத்தில் வைத்து சம்பவம் செய்தது வாக்குமூலம் அளித்தார். பின்னர் நகையை திருடி அடகு கடையில் வைத்து அதில் குடித்து நன்றாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்துள்ளதும் தெரிய வந்தது. மேலும் நகை அடகு கடை வைத்த கடைக்கு சென்ற காவல்துறையினர் நகையை மீட்டு மூதாட்டியின் மகளிடம் காண்பித்து இந்த நகைதானா என்பதை உறுதி செய்தனர். இந்த நிலையில் அடகு கடைக்காரரையும் காவல்துறையினர் எச்சரித்தனர். மேலும் சந்தேக மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்த காவல்துறையினர் பசுபதியை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குடிக்க பணம் இல்லாமல் போதைக்காக தனது வீட்டின் அருகே தனியாக வசித்து வந்த மூதாட்டியை கொலை செய்துவிட்டு நகையை திருடிய சம்பவம் நத்தம்மேடு பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.